தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாமெல்லாம் இதுவரை ஆச்சரியப்படுகின்ற அமைப்பில் ஒரு அற்புதமான கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. சமுதாயத்தில் கல்வி, பொருளாதாரம் எத்தனையோ விஷயங்களுக்காக விருதுகள் வழங்கப்படுவது, கௌரவிக்கப்படுவது என்பது வழமையாக இருக்கிறது. சப்தமில்லாத ஒரு மாபெரும் சேவை. அசர் நேரத்திற்கு பிறகு அந்த சேவையாளர்கள் தாங்கள் செய்த அந்த சேவைகளை குறித்த தகவல்களை எங்களுக்கு காண்பித்த போது அதிர்ச்சி அடைந்தோம். உண்மையிலேயே இவ்வளவு தூரம் ஆழமான ஒரு சமூக சேவையை இந்த உம்மத்தில் ஆற்றுவதற்காக, அதுவும் இளம் வட்டங்கள், எல்லாம் வயதானவர்கள் அல்ல, இளவட்டங்கள், பட்டதாரிகள், நல்ல பல அபிஷியல்ல இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க அற்புதமான சேவை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். கண்களை எல்லாம் கலங்க வைக்கிற அற்புதமான சேவையை ஜீவசாந்தி அறக்கட்டளை கோயம்புத்தூர்ல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பற்றிய விரிவான செய்தியை அறிமுகம் செய்வதற்காக கண்ணியத்திற்குரிய எங்களுடைய பேரவையினுடைய கௌரவ ஆலோசகரும் நாடறிந்த நாவலுமான கண்ணியத்திற்குரிய அபுதாஹிர் பாக்கி ஹசரத் அவர்கள் அறிமுகம் செய்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்ல அந்த சலீம் குரூப்பினர் அப்படி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நீங்கள் யாருங்கிறத பார்க்கணும் சமூகம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இளைஞர்கள் தான் கொஞ்சம் முன்னாடி அப்படி நடுவில் போயிருங்க. முழு தமிழ்நாட்டிற்கும் இது போன்ற இளைஞர்கள் தேவை. பெரிய பணம் படைத்தவர்கள் அல்ல, வலுப்படைத்தவர்கள் அல்ல. ஒரு 15 ஆண்டுக்கு முன்னால் இவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று கொஞ்சம் யோசியுங்கள், கற்பனை செய்து கொள்ளுங்கள். 15 ஆண்டுகளுக்கு முன்னால் கோவை மாநகரம் தீப்பற்றி எரிகிற போது எல்லோருக்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சியிலே ஜீவசாந்தி என்று ஆரம்பித்து இதுவரை ஏறத்தாழ 12,000 உடல்களை அனாதை யார் மூத்த போனா எங்க மூத்த போனாலும் இவங்களுக்கு செய்தி வந்துருச்சுன்னு சொன்னா உடனே போய் அவர்களின் முறைப்படி அடக்கம் செய்கிற பணியை மேற்கொண்டார்கள். இப்படி ஆரம்பிச்சு சமூக வேலைகள் யாரெல்லாம் ஆதரவற்று போயிருக்கிறார்களோ, நோயாளிகளாக தெருவோரங்களில் படுத்திருக்கிறார்களோ, எல்லோருக்கும் உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, மருத்துவம் செய்வது, அனாதை ஆசிரமங்களில் சேர்த்து வைத்து அவர்களுக்கு உதவுவது என்று ஏறத்தாழ 12,000 அடக்கங்களை செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, 13 ஆம்புலன்ஸ் வைத்து கோவையில் இனம், நிறம், மொழி என்று எந்த பாகுபாடுமே இல்லாமல் எல்லோருக்கும் சேவை என்ற அடிப்படையில் மருத்துவ சேவைகளை செய்து வருகிறார்கள் இந்த இளைஞர்கள். இதெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர்ல ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட காலேஜுகள் இருக்கிறது. ரமலான் மாதத்திலே நானே நேரடியாக பார்த்திருக்கிறேன். அணையா நெருப்பு திட்டம் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அவங்கவுங்க இடத்துக்கு தேடி போய் காலேஜில் யாரெல்லாம் நோன்பு வைக்கிறாங்களோ அவர்களுக்கு சகர் உணவு, அவங்க வர்றதல்ல, இவங்களே தேடி போகிறார்கள். எத்தனை பேத்துக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? ஆச்சரியம், 4000 பேத்துக்கு தினமும். அப்போ 1.25 லட்சம் பேருக்கு ரமலானிலே உணவு தருகிறார்கள். 1.25 லட்சம் பேர் 30 நாள். அங்கே போய் பார்த்தால் டாக்டர் பொட்டணம் போட்டுக்கிட்டு இருக்காரு சாப்பாடு, வக்கீல், போலீஸ் அதிகாரிகள், அத்துணை பேர்களும் ஒன்றாக இணைந்து அற்புதமான ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தி இவர்கள் சமூகத்திற்கு ஒரு பெரிய மிராக்கல் மாதிரி ஒரு ஆச்சரியமான செய்தி. இது மிகையே அல்ல, நான் நேரடியாக பார்த்ததால் சொல்லுகிறேன். ஒரு நாள் தேக்ஷா ஒவ்வொரு அஜர்த்து துவா ஓதி அதே மாதிரி நம்மள்ட்டே விட்டுட்டாங்க. அடுத்த நாள் எனக்கு ஃபோன் வருது, அஜரத்து இப்ப பக்காத்தி வேலையும் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு, இல்லையா? அப்ப அன்புக்குரியவர்களே, ரொம்ப அற்புதமான வேலைகள். இன்னைக்கு அணையா திட்டம் என்று தினமும் 300 முதல் 400 பேர்களுக்கு இலவச உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லாதவர்களுக்கு. சமூகம் நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் இவர்கள் ஒரு ரோல் மாடல். அவர்களின் சேவையை பாராட்டும் முகமாக இன்றைக்கு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அந்த விருதினை இன்ஷா அல்லாஹ் எல்லா முத்தவல்லிகள் இமாம்களும் சேர்ந்து அந்த விருதினை இப்பொழுது நாம் வழங்குகிறோம். கண்ணியத்திற்குரிய ஜீவசாந்தி அறக்கட்டளையினுடைய முகமது சலீம் அண்ட் அவர்களின் முகமது அஸ்ரப் இணைந்து இதை பெற்றுக் கொள்வார்கள். அந்த குழுவினர் இணைந்து பெற்றுக் கொள்கிறார்கள். அதில் எல்லாம் சேர்ந்து கொடுத்துருங்க. வேணும். அல்ஹம்துலில்லாஹ், முகமது சலீம் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்துவார்கள். அதை என்ன கொடுத்துருங்க. ஒரு 3
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம் அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் கருணையும் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் எல்லா நலமும் எல்லா வளமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தார்கள் மீதும் வற்றாத ஜீவநிதியாய் வழிந்தோட வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். தமிழ் மாநில இமாமல்கள் பேரவை சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மீலாடு மாநாட்டிலே தெருவோரங்களில் அனாதைகளுக்காக வேண்டியும் ஏழைகளுக்காக வேண்டியும் ஏதோ ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்று எளிய பிள்ளைகளை அழைத்து, ஒரு இமாமை பார்த்தாலே எங்களுக்கு கை கால்லாம் நடுங்கும், ஒரு இமாமை பார்த்தாலே பயந்துக்குவோம். இத்தனை இமாம்கள் மத்தியிலே எங்களுக்கு ஒரு பெரிய மேடை ஏற்படுத்தி கொடுக்குது என்பது எங்களுடைய வாழ்விலே மிக முக்கியமான ஒரு தருணமாக நினைக்கிறேன். நாங்கள் எந்த ஒரு நிகழ்வுக்கு போனாலும் மிக முக்கியமான 3 விஷயங்களை கற்றுக்குவோம். அது எங்களுடைய ஒரு பழக்கம். இன்னைக்கு 4 விஷயங்களை இந்த மேடை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அது இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய செய்தி. நான் பார்த்த மேடைகளிலே நான் ஒரு இதுவரை ஒரு ஆயிரக்கணக்கான மேடைகளை பார்த்துருப்பேன். ஒரு ஆலிம்களோட மேடை, ஒரு கல்வியாளருடைய மேடை, அல்லாவையும் அல்லாவையும் தூதரையும் நேசிக்கக்கூடிய மேடை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த இளை தலைமுறை. ஒருத்தர் கிராத் ஓதினாரு, ஒருத்தர் கல்வியை பற்றி சிறந்து பேசினார். இந்த வயசுல எல்லாம் இப்படி ஒரு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஒருத்தர் திருக்குர்ஆனை பற்றி பேசினார், ஒருத்தர் அழகிய ஒரு இஸ்லாமிய பாடலை பாடினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த தலைமுறை விதையை இந்த மேடையில் நீங்கள் தூவி இருக்கிறீர்கள். அதன் சார்பாக எங்களுடைய நன்றிகள். எனக்கு சொல்லும் போதே இமாம் சொன்னார், 3 நிமிஷம் பேசணும்னு. 3 நிமிஷம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இது என்னுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஜீவசாந்தியுடைய நோக்கம் என்பதே இந்த சமூகத்தில் ஒரு சமத்துவத்தையும் ஒரு சகோதரத்துவத்தையும் ஒரு சமூக நல்லிணக்கத்தையும் உருவாக்கணும் தான் எங்களுடைய நோக்கம். இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா 6400 சாதிகள், 1618 மொழிகள், 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் என்று இனத்தால், மொழியால், பண்பாடினால், நாகரிகத்தினால், கலாச்சாரத்தினால் நாம் வேறுபட்டிருந்தாலும் இந்தியா போன்ற ஒரு தேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றுங்கிற ஒரு சித்தாந்தத்தை போதிக்கக்கூடிய தேசத்தில் நாம் சமூக ஒற்றுமையை பேண வேண்டும். இங்கே எல்லாருமே சமம். குறிப்பாக இஸ்லாம் என்பது பிறர் நலம் நாடுவதுதான் என்பதற்காகத்தான் இந்த பணியை நாங்கள் செய்கிறோம். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் என்னுடைய அத்தை 6வது தான் படிச்சிருக்காரு. நான் என்னுடைய வாழ்க்கையில் 30 வயசு பிறகு தான் 3 நேரம் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி எளிய குடும்பத்திலிருந்து வந்த முதல் தலைமுறை பட்டதாரி. நான் கல்லூரி முடித்தாதான், நான் ஒரு வேலைக்கு போனாதான் என்னுடைய அக்காவை திருமணம் செஞ்சு கொடுக்கணும், என்னுடைய தம்பியை படிக்க வைக்கணும், ஒரு ரூமில் 10க்கு 10 நாங்கள் 5 பேர் இருந்தோம். என்னுடைய தம்பியோட சேர்த்து 6 பேர் இருந்துக்கணும். அடுத்தது சின்னதாக ஒரு சமையல் கட்டோட ஒரு ரூம் பார்க்கணும்னா நான் படித்து முடித்து சம்பளம் வாங்கினா தான் என்னோட சமூகம் ஒரு சாதாரண ஒரு இப்போ ஒரு கனவையே காண முடியுங்கிற எளிய குடும்பத்திலேருந்து வந்தவனா. அப்படி இருந்தாலும் எனக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டது. நான் முதல் தலைமுறை பட்டதாரி. நான் என்னுடைய அடையாளம், என்னுடைய பெயர் ஒரு சாதாரண என்னோடு படித்த மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை எனக்கு தடுத்தது. எனக்கு வேலை கிடைக்கல, வீடு கிடைக்கல, எந்த வாய்ப்புமே கிடைக்கல. அப்போ இந்த சமூகத்தின் மீதான ஒரு வெறுப்பு இயல்பாகவே ஏற்படும் இல்லையா? ஒரு அடையாளம் நமக்கான ஒரு அடிப்படை உரிமையை பறிக்குதுன்னா, ஆடு மாடு கூட தண்ணி கொடுக்கக்கூடிய அனுமதிக்கக்கூடிய இந்த தேசத்தில், இந்த தேசத்திற்காக பல்வேறு தியாகங்களை, ரத்தங்களை, வேர்வைகளை சிந்தின ஒரு சமூகத்தில் ஒரு சாதாரண ஒரு சக மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமை எனக்கு மறுக்கப்படுதுன்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த இடத்துல அல்லாஹ்வோட தூதர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் நமக்கு என்ன விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருந்து, நாங்கள் இந்த ஒரு இஸ்லாமியர் பற்றின ஒரு தவறான பிம்பமும் வெறுப்பு பிரச்சாரமும் இருக்குதுன்னா, காந்தியடிகள் சொன்ன மாதிரி கத்தியினாலேயோ வெடிகுண்டியினாலேயோ ஆயுதங்களாலேயோ ரத்தம் சிந்தியோ இந்த தேசத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. அன்பினால் மட்டும்தான் இந்த அகிலத்தையுமே வென்றெடுக்க முடியும் என்ற ஒரு அழகிய தத்துவத்தை ஒரு பிரபாகரங்கிற ஒரு எழுத்தாளர் நிலமெல்லாம் ரத்தம்ங்கிற ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு. உலக வரலாற்றிலே ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தப்படாமல் வெற்றி கொண்டப்பட்ட ஒரு போர்னா அது மக்காவினுடைய போராமா. அந்த அளவுக்கு எதிரிகளுக்கு கூட மன்னிப்பை வழங்கிய, எதிரிகள் மீது கூட அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நபியோட சித்தாந்தத்தை, கொள்கையை நாங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிறர் நலம் நாடணும். அப்ப என்ன செய்யணும்? இந்த சமூகத்தில், மனித சமூகத்தில் யாருமே செய்ய முடியாத வேலை, அதாவது நாங்கள் எடுக்கக்கூடிய உடல்கள் ஒரு மாசம் ஆயிருக்கும் மூத்தாய், அதுல புழு வந்திருக்கும், அது அழுகி இருக்கும், அதோடைய ஈர்கள் எல்லாம் கல் இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன் இறந்தா 36 மணி நேரத்துல லாவாக்கள் தோன்றிரும், ஒரு வாரத்துல வயிறு வெடிச்சிரும், 40 நாள்ல உடம்பெல்லாம் கொல கொலன்னு ஆயிரும், ஒரு வருஷத்துல மண்ணோட மண்ணாக எலும்பாயிரும். அதனால தான் நம்ம அந்த நேரங்களில் அந்த உடலுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு அந்த சித்தாந்தங்களை எல்லாம் ஒழிச்சிட்டாங்க. வருஷ பாத்தியா 40. அதோடைய நோக்கம் என்னன்னா அந்த நேரங்களில் அந்த அடியாளுக்காக வேண்டி துவா செய்யணுங்கிறதுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டது. நாங்கள் எடுக்கக்கூடிய உடல் எப்படி இருக்கும்? கடைசியாக ஒரு உடல் எடுத்தோம் 8 மாசம் கழிச்சு, அந்த உடல் ஒண்ணுமே இருக்காது, அழுகி துர்நாத்தம் வீசும். அப்ப நாங்க நினைச்சோம் இந்த வேலையை எந்த சமூகமே செய்யக்கூடாது, எந்த சமூகத்துக்கு செஞ்சாலும் இது தீட்டு. ஆனா எங்களுடைய தூதர் சொல்லியிருக்காரு, ஒரு மௌத்தை நீங்க பார்க்க போனீங்கன்னா ஒரு கிராத் நன்மை, ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை. அதை குளிப்பாட்டம் செய்து அதை சென்ட் ஆஃப் பண்றதுக்கான எந்த வேலை செஞ்சீங்கனாலும் இன்னொரு நன்மை. அதோடைய இறுதி காரணங்களை நீங்க அடக்க செஞ்சீங்கன்னா 3 நன்மைன்னு. அப்ப எங்களுடைய தூதர் சொல்லியிருக்காரு, நாங்க உயிரின் மேலால் நேசிக்கூடிய என்ன சொல்லியிருக்காரு, டெய்லி எங்களுக்கு 3 நன்மை. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க, காலதாமதம் என்னன்னா வரும்போது 4 அனாதை உடலை நாங்கள் அடக்க செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். எங்கள் மேலையெல்லாம் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அப்போ காலையில இந்த நிகழ்ச்சிக்கு வரவங்க வேண்டி வண்டியிலேயே ட்ரெஸ்லாம் வச்சு காலைல குளிச்சு செண்டெல்லாம் போட்டு அர்ஜென்ட்டாக ஓடி வந்தோம். அப்போது அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் என்ன செய்கிறோம், நபியை நேசிப்பது என்பது மீலாடி நபி கொண்டாடுவது மட்டுமல்ல, நபி இந்த சமூகத்துக்கு என்ன சொன்னார், எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு மீலாடி நபின்னு. ஏன்னா நாங்கள் இஸ்லாமியர் இல்லாத கல்லூரிகளுக்கு போவோம். அப்போ நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான நாங்கள். அப்போது நிறைய குழந்தைகள் கேட்பாங்க, நீங்கள் அனாதை உடலாம் அடக்க செய்கிறீங்க, அது டீகம்போஸாக இருக்குது, ஈ மொக்கிது, கையெல்லாம் அழுகி இருக்குது, காலெல்லாம் அழுகி இருக்குது, எப்படி உங்களை ஈர்க்குதுன்னு, உங்களுடைய ரோல் மாடல் யார், ரஜினியா, கமலா, இல்லை வேற யாராச்சும் சிலம்பரசனான்னு? நாங்கள் மிக இலகுவாக சொல்லுவோம், எங்களுடைய ரோல் மாடல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் கற்றுக் கொடுத்தது, அவர் சொன்னது, அவருடைய வாரிசு நாங்கள். அவர் எது இந்த சமூகத்துக்கு விட்டு சென்றாரோ, அவர் எப்படி அண்டை வீட்டுக்காரை நேசிக்க சொன்னாரோ, அவர் எப்படி பெற்றோர்களை பராமரிக்க சொன்னாரோ, அவர் எப்படி சமூகத்தோடு சுமூகமாக வாழ சொன்னாரோ, அந்த சித்தாந்தத்தை கையில் எடுத்திருக்கோம். அதை தவறு விட்டதன் விளைவாகத்தான் நாங்கள் இன்னைக்கு 12,000 உடல்களை அடக்க செஞ்சிருக்கோம். இன்னைக்கு அந்த நபியை இந்த சமூகம் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுது. இந்த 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 மிலாத் நபியுடைய ஒரு 15வது மேடை எங்களுக்கு மிலாது நபியோட மேடை. அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனை இதில் பார்த்தேன், 8 மாவட்டங்கள் போட்டிருக்காங்க, சேலம், நாமக்கல், சென்னை, வாழப்பாடின்னு, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை. இப்போ இதையெல்லாம் தாண்டி எங்களை போன்ற எளிய பிள்ளைகளுக்கு இந்த மேடை கொடுத்து ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக ஒன்றை உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஜீவசாந்தியினுடைய நம்ம அபுதாயிர் இமாம் வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய பணியை நேராக பார்த்துருக்காங்க. நாங்கள் இறுதியாக ஒரு 15 வருஷம் நாங்கள் குர்பான் தோல் வாங்கி ஒவ்வொரு பள்ளிவாசலையும் வசூல் எடுத்து ஒவ்வொரு செல்வந்தர் வீட்டிலையும் வாசல் நின்று இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க. சில பேர் சிசிடிவி கேமராவில் பார்த்துருவாங்க எங்களைய, அவர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ரசூல்லா சொல்றாரு, செல்வம்ங்கிறது நீ இருக்கும்போது கொடுப்பதில்லை, உன்கிட்ட இல்லாட்டினாலும் அதை சக சமுதாயத்துக்கு நேசிக்கிறது. அந்த வகையில் நாங்கள் ஒரு 40 சென்ட் இடம் வாங்கி அன்பாலயம்னு ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கோம். அது என்னன்னா, சக்கராத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் வேலையை அவர்களே செய்ய முடியாத ஹெச்ஐவியாக இருக்கும், கேன்சராக இருக்கும், கேன்சர் கட்டி வெடிச்சிருக்கும், துர்நாற்றம் வீசும், அவருக்கு பெட் சோர்ஸ் வந்திருக்கும், அவர் உணவை அவரே சாப்பிட முடியாது, அவர் இயற்கை தேவையை அவரே நிறைவேற்றிக்க முடியாது. அந்த மாதிரி சக்கராத்தில் இருக்கக்கூடியவர்களை மீட்டு அவர்களுக்கான ஒரு மறுவாழ்வு மையத்தை அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு இதாயத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் அன்பாலயம்ங்கிற பேரில் எங்களுடைய கட்டடப் பணிகள் அல்ஹம்துலில்லாஹ் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஜீவசாந்தியோட எல்லா பணியிலும் பங்கெடுத்துக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய இந்த பணியை ஏற்றுக்கணும். எங்களுக்காக உதவி செஞ்சவங்க, எங்களுக்காக இந்த வாய்ப்பை வழங்கியவங்க, குறிப்பாக முகமது பிலாலி இமாம் எங்களோட படித்தவர் தான். நாங்கள்லாம் ஒரே பேட்ச் தான் அல்ஹம்துலில்லாஹ். சிறந்த மேடை. ஆகவே எங்களுக்காக வேண்டி அதிக அதிகமாக துவா செய்யுங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்பை வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தியார்களின் சார்பாக எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் பாரக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.